திராவிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலை முரசு டிவியில் நடந்த ஒரு விவாத நிகழ்ச்சியில் திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர், பாசத்திற்குரிய தோழர், வீரமிக்க தோழர், பகுத்தறிவு மிக்க தோழர், யார் எந்த கேள்வியை கேட்டாலும் பதில் சொல்ல தேவையான தரவுகளுடைய தோழர், அதற்கு தேவையான அறிவுடைய தோழர், அவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாத, திராணி இல்லாத, அறிவு இல்லாத ஒரு அடி முட்டாளான அர்ஜுன் சம்பத் அவங்கள அடிக்க போயிருக்கிறேன். உங்களை விட வயதில் சிறியவர் தோழர் mathivathani அவர்கள். நீ வயசான கிழவன். இன்னும் சொல்ல போனா உன்னுடைய பர்சனல் விஷயத்தை நான் பேச விரும்பல. மேடைக்கிட்ட அவங்கள அடிக்க போறியே, திருப்பி அவங்க அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? முடியாதா? நீ அடிச்சா, நீ பத்து அடி அடிச்சா உன்னை திருப்பி ஒரு அடியாவது அவங்க அடிக்க மாட்டாங்களா? நீ பாட்டில் அடி அவ்வளோ பேர் மத்தியில் மக்கள் கூடியிருக்கிற ஒரு இடத்துல அவங்க கேள்வி கேட்டால் உனக்கு வாய்ப்பு வரும்போது அவங்க கேள்விக்கு பதில் சொல்லணும். இல்லையா அப்பொழுதே அந்த கேள்விக்கு பதில் தெரிந்தால் பதில் சொல்லணும். அடிக்கிறதுக்கு போற அடிச்சிடுவியா? உன்னால் முடியுமா? உன்னால் முடியுமா? நீ அவ்வளோ கிட்ட அவங்க கிட்ட நெருங்கி அடிக்க போறியே, செருப்பெல்லாம் எடுத்து காட்டுறீங்களே. தோழர் mathivathani காலிலும் செருப்பு இருக்கு. அர்ஜுன் சம்பத் அவர்களே, ஓ ரேஞ்சுக்கு அவங்க இருந்திருந்தா, பெரிய கருப்பு சட்டை போடாமல் அவங்க இருந்திருந்தா, எதுக்கு இது சொல்றேன்னா, கருப்பு சட்டைக்காரன் எல்லோருமே நாகரிகத்தை பின்பற்றுபவர், கட்டுப்பாட்டை பின்பற்றுபவர்கள். ஏன்னா அவங்களுக்கு அறிவு இருக்கு, எங்க எப்படி நடந்துக்கணுன்ற அறிவு இருக்குது. தோழர் mathivathani அடிக்க போறிய, அவங்க காட்டிலையும் செருப்பு இருக்க, கிட்ட போறிய, கழட்டிட்டா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாரு. அந்த அளவுக்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா கி வீரமணியால் வளர்க்க வளர்க்கப்பட்டவர்கள். அவ்வளோ ஆக்ரோஷமா கத்துனீங்களே, அவங்க முகத்துல ஒரு துளி பயம் இருந்துச்சா? அர்ஜுன் சம்பத் அவர்களே, உங்களை விட வயதில் சிறியவர், அவரை பார்த்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளோ போறீங்க, அவ்வளோ கலவரம் பண்ணீங்களே, உங்கள் கலவரத்திற்காக உங்களுடைய ஆக்ரோஷத்திற்காக பயந்து பின்வாங்கினாரா? கிடையாது. அதே சிரிச்ச முகத்தோட அதே வீரத்தோட உன்னை உன் மூஞ்ச மூஞ்ச நேருக்கு நேரம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நின்னாங்களே, அப்பயே நீ எல்லாம் வந்துட்டு நீ என்ன நல்ல மனுஷனா இருந்தேன்னா அதுக்கப்புறம் நான் போல. ஏன்னா முட்டாள்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அறிவில்லாத அடிமுட்டாள்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், அதுக்கு அர்ஜுன் சம்பத் அந்த மேடையில் நடந்து கொண்டதுதான் சாட்சி.
என்ன கேட்டுட்டாங்க பெருசா உன்னைய? இந்து இந்துங்கிறீங்களே அர்ஜுன் சம்பத் அவர்களே, இந்து இந்துங்கிறிய, எந்த இந்துக்காக நீ வந்து பா போராடி இருக்கிற? எந்த இந்துக்காக போராடி இருக்கிற? இடஒதுக்கீடு வேணும், எல்லா இந்துக்களுக்கும் சமமான உரிமை வேணும், அதுதான் இடஒதுக்கீடு. அதை கொண்டு வந்தது திராவிடர்கள். அதுக்காக போராடியது தந்தை பெரியார், நீதி கட்சி அரசு. அந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக நின்றவர்கள் தான் இந்துத்துவவாதிகள். இடஒதுக்கீட்டால் தகுதி திறமை போச்சுன்னு பேசினாங்க. இடஒதுக்கீட்டை எதிர்த்து வழக்கு போட்டது யார்? இந்துத்துவவாதிகள். அவங்க என்ன கேட்டாங்க? இந்து இந்துன்னு பேசினா அர்ஜுன் சம்பத்துக்கு கோபம் வராது, இந்து இந்துன்னு பேசினா இவங்கெல்லாம் கோவப்பட மாட்டாங்க. இந்த சங்கிகள்லாம் பார்ப்பனர்களை பற்றிய பார்ப்பனர்களுடைய பார்ப்பனர்களுடைய அயோக்கியத்தனத்தை பற்றி பேசினார், பார்ப்பனியத்தை பற்றி பேசினார், பார்ப்பனியம் இந்த நாட்டில் நடந்த கொடுமைகளை பற்றி பேசினார், அவனுக்கு கோபம் வரும். ஏன்னா பார்ப்பனர்கள்ட்ட வாங்கி பிழைக்கிற கூட்டம் இந்த கூட்டம். ஏன் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்கள் இல்லையா? பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்துக்கள் இல்லையா? இவர்களுக்கான இவர்களெல்லாம் ஏன் தாழ்த்தப்பட்டார்கள், ஏன் பிற்படுத்தப்பட்டார்கள், யாரால் தாழ்த்தப்பட்டார்கள், யாரால் பிற்படுத்தப்பட்டார்கள், இதை பற்றி பேசினால் அர்ஜுன் சம்பத்துக்கு கோபம் வரும். பார்ப்பனர்களை பற்றி பேசினா கோபம் வரும். ஆனால் அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக போராடுகிற அந்த திராவிடம் பார்ப்பனியத்தின் கொடுமைகளை பற்றி பேசினால் இவங்களுக்கு கோபம் வரும், வரதான் செய்யும். நல்லா கேட்டுக்குங்க, ராமாயணத்துல ராவண வில்லன் தான், ராவண வில்லன் தான். ராவனுடைய தம்பி விபீஷண ஆழ்வார் கடவுள், அதாவது பன்னெண்டு ஆழ்வார்கள் ஒருத்தர் விபீஷணன். இன்னைக்கு ராவணன் சாமியை கடவுளை கும்புற அந்த நாட்டில் இருக்கிறான். ராவணன் கடவுளை கும்புற அந்த நாட்டில் இருக்கிறான். ராவண லீலா நடத்தி காட்டுச்சு திராவிடர் கழகம். வடநாட்டுல எல்லாம் ராவணன் படத்தை எரிப்பானோ, ராமன் வந்து வில்லு விட்டு ராவணன் படத்தை எரிக்கிற மீதி காட்சிப்படுத்தி விழா நடத்துவானுங்க. அதே மாதிரி ராமன் மேல வில்ல விட்டு அவனை ராவணை எரிக்கிற மீதியே விழா நடத்தி காட்டின மண் இது. இங்க ராவணனை கடவுளை கும்பிட்றான், விபீஷணனை எவனாவது கடவுளை கடவுளை கும்பிட்றான்னா ராவணனுக்கு ராவணனுக்காக கூட பிறந்த அண்ணனையே காட்டி கொடுத்த ஒரு துரோகி விபீஷணன் ஆழ்வார் தான். ஆனா விபீஷணனுக்கு பேர் என்ன? சகோதர துரோகி. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள்லாம் அந்த விபீஷண கூட்டம். இந்த மக்களை இந்த மக்களை பார்ப்பனியத்திற்கு அடகு வைக்க துடிக்கிற கூட்டம். உங்களையெல்லாம் நாங்கெல்லாம் வந்து பொருட்படுத்த மாட்டோம். திருப்பி அடிக்க தெரியும் mathivathani தோழர்களுக்காக தோழருக்காக. ஆனா உன்னை அடிக்கல, ஏன் தெரியுமா? உன்னுடைய உரிமைக்காகவும் பாடுபட்டு இருக்கிற இயக்கம் தான். உன்னுடைய சுயமரியாதைக்காகவும் அர்ஜுன் சம்பத்துக்கும் சுயமரியாதை வேணும். ஏதோ முட்டாள்தனமா நீ அடிக்க வர்ற, ஐயோ பாவம் அப்படின்னு உன்னை பொழைச்சி போன்னு சொல்லியிருக்கு தோழர் mathivathani அவர்கள். அர்ஜுன் சம்பத் அவர்களே, உங்களுடைய பூச்சாண்டி எங்க வேணாலும் காட்டுங்க. திருச்சியில உள்ள பெரியார் சிலையை உடைச்சிங்களே, என்ன ஆச்சு? ஒரு சிலை நீங்க உடைச்சிங்க.
எத்தனை சிலை வந்துச்சு? ஊருக்கு ஊரு வெங்கல சிமெண்ட் சிலையை உடைச்ச ஊருக்கு ஊரு வெங்கல சிலை வச்சதுதான் திராவிடர் கழகம். அந்த திராவிடர் கழகத்துடைய ஒரு துணை பொதுச் செயலாளர் தோழர் மதிவதனியை அடிக்க போறிய முடியுமா? அவர் திராவிடர் கழக தோழராக இருந்த வயசு தான் அங்கே அமைதியாக இருந்தாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, கருப்பு சட்டையை கொஞ்ச நேரம் கழட்டி வச்சுட்டு கட்டுப்பாட்டை கொஞ்ச நேரம் தளர்த்தினால் நினைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்க, நீங்கள் தூக்கி காட்டின செருப்பு செருப்பெல்லாம் நாங்களாம் பெரியார் காலத்துலேருந்து பார்த்துருக்கோம். அர்ஜுன் சம்பத்தை போன்ற சுயமரியாதை அற்றவர்களுக்காக, அர்ஜுன் சம்பத்தை போன்ற கூலிகளுக்காக, பார்ப்பனர்களின் கூலிகளுக்காக அவர்கள் சுயமரியாதை பெற வேண்டும். பார்ப்பனர்களின் பார்ப்பனியத்தின் கூலியாக இருந்தது போதும், சுயமரியாதை அற்று கிடந்தது போதும், இனிமேலாதும் சுயமரியாதை கொள், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன பெரியார் அதற்காகவே அந்த பார்ப்பன அடிப்பொடிகளால் பல முறை செருப்பால் தாக்கப்பட்டார். ஆனால் அந்த செருப்புல தூக்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் எவன் தன் மீது செருப்பை எறிந்தானோ அவன் சுயமரியாதையோடு இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட ஒரு இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளரை நீ அடிச்சிடுவியா? அவர் வீரம தமிழர் தலைவர் ஆசிரியாக்கி வீரமணியின் தொண்டர், அதனால நீ தப்பிச்ச. தலைவர் சும்மா கொஞ்ச நேரம் கட்டுப்பாட்டை இளமான்னு கொஞ்சம் தளர்த்திக்கமான ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அந்த இடத்துல உனக்கு நடந்திருக்கிறது வேறையா இருந்திருக்கும். ஆனால் நல்லா தெரிஞ்சுக்க, திராவிடர் கழகம் கட்டுப்பாடு மிக்க இயக்கம். தலைவர் தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும் கே செய்யக்கூடிய இயக்கம். தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்? தந்தை பெரியாருடைய கொள்கையை எங்கும் பரப்புங்க, அதான் சொல்லியிருக்கிறார். ஆயிரம் அடி உதைகளை எல்லாம் தாங்கி கொண்டு எவன் எங்களை அடிக்கிறானோ அவனுடைய உரிமைக்காகவே போராடுகிற ஒரு இயக்கம் தான் திராவிடர் கழகம். அந்த திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரை நீ அடிக்க போறியா? முடியுமா? வேற எங்கேயாவது வச்சுக்க. பல முறை திராவிடர் கழகத்தில் பாடம் பெற்றிருக்க பாடம் பெற்றிருக்கிறீர்கள் அர்ஜுன் சம்பத் அவர்களே. அவர் மீது கை வைத்திருந்தால் உன் நிலைமை வேறையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.